வணக்கம். ஸ்ரீ பார்த்தசாரதி கொலு டால்ஸ். பார்த்தசாரதி பெருமாள் இப்படி இருக்காரு. அதுக்கு பக்கத்துல கார் பார்க் இருக்கு. கார் பார்க்குக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கிறது தான் பார்த்தசாரதி கொலு டால்ஸ். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தசாரதி இங்க தாயாரோட சூப்பர் சூப்பர் சைசஸ்ல 10 இன்ச்சஸ்ல இருந்து 4 ஃபீட் வரைக்கும் கிடைப்பாங்க. நீங்க நேர்ல விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற பார்த்தசாரதி ஜோடியை வாங்கிட்டு பார்த்தசாரதி பெருமாளை அப்படியே ஒரு பிரகாரத்தை சுத்தி வந்து தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைங்க. 108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு திவ்ய தேச பெருமாளா இருக்கக்கூடியவர் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு தருவாரு. பார்த்தசாரதி பெருமாள் குடும்பத்தோட இருப்பாரு. அப்படி ஒரு செட்டு நீங்க பாக்குறீங்க. மனைவி ருக்மிணி தாயார் வந்துருவாங்க, அண்ணன் வந்து பலராமர், தம்பி வந்து சாத்தியகி, அப்புறம் மகன் பிரத்யும்னன், பேரன் அனிருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 கேரக்டர்ஸும் அப்படிதான். அண்ணா, தம்பி, மகன், பேரன் அப்படி வந்துருவாங்க. மனைவி இப்படி இருக்கிற அழகான ஒரு சொரூபத்துலதான் பார்த்தசாரதி பெருமாள் இருப்பாரு. இந்த செட்டு பொம்மையை நீங்க சூப்பரா வாங்கி வைங்க.